கொடியாடுகள் குடில் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நேற்றைக்கு நம்ம கொடியாடுகள் குடில் மற்றும் Tamilnadu Pets இந்த சேனல் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நாற்பத்தி நாலு கொடியாடுகளும் கொடியாடு குட்டிகளும் விற்பனை பதிவு போட்டிருந்தோம். அந்த விற்பனை பதிவு பார்த்து தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ நிறைய பேர் வந்து ரெண்டு குட்டிகள் நான்கு குட்டிகள் வாங்கிட்டு போயிருந்தாங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கனாக்கா காஞ்சிபுரத்தில் நண்பர் ஒருத்தர் வந்தார். அவர் வந்து பார்த்திங்கனாக்கா ஒன்பது பெட்டை குட்டிகளும் ஒரு கிடா குட்டியும் வந்து வாங்கிட்டு போயிருந்தார். ஸோ காஞ்சிபுரம் வந்து பார்த்திங்கனாக்கா திருச்சியிலேருந்து ஒரு முந்நூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. ஸோ அங்கேருந்து வந்து பார்த்திங்கனாக்கா நமது ஃபார்மை வந்து நேரில் விசிட் பண்ணி நம்ம வீடியோ போடுறதை பார்த்துட்டு ஸோ அவருக்கு பிடிச்ச மாதிரி குட்டிகள் இருந்துச்சு. குறிப்பாக வந்து அவர் வந்து முன்னாடிலேருந்து பேசிகிட்டு இருந்தார். எனக்கு வந்து செம்போர் புளியம்போர் நிறங்களில் வந்து குட்டிகள் வேணுங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அந்த வகையில் வந்து நம்ம நேற்றுக்கு போட்ட வீடியோவில் வந்து பார்த்திங்கனாக்கா செம்போர் புளியம்போர் நிறைய எண்ணிக்கையில் இருந்துச்சு. ஸோ அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு அவருக்கு பிடிச்ச மாதிரி குட்டிகள் வந்து வாங்கிட்டு போனார். பாருங்கள், நல்லா தரமான குட்டிகள் எல்லாம் வந்து ஆறு ஏழு எட்டு மாதம் குட்டிகள் கலந்துருக்கு. ஸோ தரமான குட்டிகள் வெற்றிகரமாக காஞ்சிபுரத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா பெரம்பலூரை சேர்ந்த நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா கால் பண்ணியிருந்தார். கால் பண்ணி நேற்று வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்த்துட்டு இது மாதிரி எனக்கு வந்து மாப்பிள்ளை கிடாக்கள் வேணும், மேலும் வந்து அந்த தாயாடு குட்டியும் வந்து வீடியோவில் பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு, அதுவும் வேணுங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. நேரில் வர சொல்லியிருந்தோம். ஸோ நேரில் வந்து பார்த்துட்டு ஒரு தாயாடு குட்டி, மேலும் வந்து நான்கு பெட்டை குட்டிகள். ஸோ இது போக வந்து மாப்பிள்ளை கிடா ஒன்றும், மேலும் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு பத்து மாத கிடாவும், பத்து மாத கிடா ஒன்று, ஒரு வருஷம் கிடா, ஒரு தாயாடு குட்டி, மேலும் வந்து நான்கு பெட்டை குட்டி அனைத்தையும் வந்து வெற்றிகரமாக வாங்கி சென்றார். ஓகே நேர்களே, நம்ம பல்வேறு மாவட்டங்களை அனுப்பிச்சு வச்சுட்டு இருக்கோம். வேலைப்பளு காரணம் வீடியோ எடுக்க முடியாமல் இருந்துச்சு. ஸோ தற்பொழுது வந்து நிறைய பேர் வந்து முன்னாடி போகிற மாதிரி டெலிவரி வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்காக வந்து இந்த டெலிவரி வீடியோ பதிவு போடுறோம். அதனால் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் வந்து ஒரிஜினல் கொடியாடு குட்டிகள் தேவைப்படுச்சு அப்படின்னாக்க இந்த வீடியோவில் குறிப்பிட்டுள்ள அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். தொடர்ந்து நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.